நீண்ட ஆயுளை தரக்கூடிய நிலக்கடலை சட்னி அம்மிக்கல் ஆசன குரு வித்தையை பயன்படுத்தி இப்போ பவுனம்மா தயாரிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நிறுத்துங்க. கல் தேயிற சத்தம் பார்த்துருப்பீங்க, எடுத்து காட்டுங்க. ஸோ நிலக்கடலையுடைய பக்குவம். ஸோ நீண்ட ஆயுளை தரக்கூடிய நிலக்கடலை சட்னி எனதருமை GEMCயின் குடும்ப உறவுகளை குருபாகம். இன்னும் அரைக்கணுமாம்மா?
கொஞ்சம் அரைக்கணும்.
நீ கொஞ்சம் அரைக்கணும். ஏன்னா நீ நைஸ் ஆகலை. ஏன்னா பொட்டு நீக்கி பயன்படுத்தியிருக்கிறோம் கடையில் வாங்கின நிலக்கடலைங்கிறனால. வீட்டில் இருக்கிறதா இருந்தால், அதாவது நம்ம விவசாயிடமிருந்து நேரடியாக வாங்கினதை பயன்படுத்தி இருந்தால் பொட்டோட பயன்படுத்துவோம். பொட்டு நீக்கி பயன்படுத்தி இருக்கிறனால கொஞ்சம் அரைக்கணும். சத்தத்தை கவனிச்சுங்க. தள்ளுங்கம்மா, தள்ளையில் ப்ரெஸ் கொடுங்கம்மா. அதுதான் எனர்ஜி. தள்ளையில் ப்ரெஸ் கொடுத்தா தான் அடிவயிறு நல்லா டைட் ஆகும். என்ன சொல்கிறது, தொப்பை உங்களுக்கு குறையும், கர்ப்பப்பைக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும், சிறுநீரகத்துக்கு நல்லா போகும். இழுக்கியில் பண்ணிங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு ஷோல்டரு மேலே தான் நிற்கும். ஸோ வெளியே இப்படி தள்ளையில் உங்களை நோக்கி இழுக்கியில் ப்ரெஸ்ஸிங் கம்மியாக கொடுத்துட்டு உங்களை விட்டு வெளியே போகிறப்போ நல்லா அழுத்தி தள்ளணும். பாருங்கள், அதாவதுமா திரும்பவும் சொல்கிறேன், கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. கையெடுங்க முதல்ல. உங்களை நோக்கி உங்ககிட்ட இருந்து வெளியே தள்ளையில இறுக்கி பிடிச்சி தள்ளணும். அங்கிருந்து வரையில கையை விரிச்சுக்கிட்டு உருண்டு வரணும். எப்படி வரணும்? ரெண்டு குருட்டு பூனை விட்டத்தில் ஏறின மாதிரி போகக்கூடாது, ஒழுக்கமாக தள்ளணும். இன்னும் வர வர மாமியா கழுத கணக்கான மாதிரி போயிட்டு இருக்கிற. முதல்ல இறுக்கி பிடி, வரக்கணும் அந்த பக்கம் தள்ளு, உருட்டு. இதெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கணுமா? எத்தனை வருஷம் ஆகுது மறந்துட்டே இருக்கீங்க. தெளிவாக பார்த்துங்க. தள்ளையில் நேராக போகணும், அதுக்கப்புறம் உருண்டு வரணும், நல்ல ஒரு ரவுண்டு வந்துடணும். அப்போனா தான் ஆட்டோமேட்டிக்காக அதுவே அங்கேருந்து எடுத்துகிட்டு வரும். இப்போ அந்த பக்கம் இருக்கிற சட்னி அதுவே இந்த பக்கம் தூக்கிட்டு வந்துடும். இந்த பக்கம் கொண்டாந்து கொண்டாந்து விட்டுரும். நீங்கள் கையிலேயே எடுக்க வேண்டியதில்லை, கரெக்டாக உருட்டுனீங்கன்னா சரி. தெரியுதுங்களா? போகையில் அழுத்தி தள்ளுறாங்க, அது அப்படியே தேஞ்சிட்டு போகுது, வரையில் உருண்டுட்டு வருது. இவ்வளோதான் சீக்ரெட்டு. உட்கார வேண்டியது பவுனம்மா இவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி உட்கார்ந்து இருக்கிறது வேறு. ஸோ எனதருமை சகோதரிகள், உங்களுக்கு நான் உட்காந்து காண்பிச்சிருப்பேன் அம்மிக்கல் ஆசன குரு வித்தை. ரெண்டு ஃபிங்கர்லேயும் மாறி மாறி, அதாவது double leg, single leg, single லெக்கில் ஒரு லெக்கு ஃபிங்கர், ஒரு லெக்கு மட்டமா அப்படின்னு சொல்லி மூச்சு நல்லா விடணும், அடிவயிறு அழுத்தி வரணும். இப்போ இவங்க தண்டு உடம்பு பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸாக இருக்குது. நீங்கள் குத்த வச்சு உட்கார்றப்போ நம்ம சொல்கிற ஆசனத்தில் உட்காரையில் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். ஓகேங்களா? அந்த பொசிஷன்லேருந்து இழுக்கணும். அப்போ தான் அது என்னது குரு வித்தை. ஆரோக்கியமான வாழ்வுக்கான 1200 மூச்சுக்களை முடிச்சுட்டு செய்யலாம். இதே பிரியாணிக்கு அரைக்கியில் ஆரோக்கியமான வாழ்வுக்கான 1200 மூச்சுக்களை இதுலேயே செய்ய முடியும். ஸோ நம்ம வீட்டு ராணி தேனீக்களுக்கு இதுவே குரு வித்தை போதுமானது, மனசில் வச்சுக்கோங்க.